போதும். வன்னி மரத்தையும் வில்வ மரத்தையும் நினைத்தாலே போதும். நல்ல மரத்துக்கிட்ட போய் நீங்கள் விளக்கேற்றிக்கிட்டே வாங்க. என்றைக்காவது வெளியூரில் இருக்கீங்க, ஒரு முக்கெட்டான காலகட்டம், என் வன்னி மரமே எனக்கு உதவி செய்யணும், அந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கேன்னா கண்டிப்பாக அந்த மரம் பிரபஞ்சத்தோடு பேசி உங்களுக்கு ஏற்ற இதமான சூழல்களை மாற்றி அமைக்கும். நூறு சதவீத சத்தியம். எப்பயாவது ஒரு முறை நீங்கள் வில்வ மர இலையை எப்பவும் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. ஒரு வில்வ இலையை நீங்கள் எப்பொழுதாவது சாப்பிட்டு இருந்தால் அது ரத்தத்தில் போய் சேரும், அது அணுக்களாக இருக்கும். அந்த வில்வ மரத்தை நினைத்து கொண்டால் போதும், அது உங்களுக்கு உதவி செய்யும். செடி கொடிகளுக்கு உயிர் இருப்பது போல மாந்திரிக வேலை செய்பவங்க அதை பறித்து வச்சு தான் அந்த வேலையை செய்கிறாங்க. தர்ப்பை புல்லை பற்றி நான் நிறைய விஷயங்கள் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன், அதை வெளியில் சொல்ல முடியாது. பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறான். பிரபஞ்சம் எனக்கு கொடுத்த கிஃப்ட்டு. அந்த தர்ப்பை புல்லை பயன்படுத்தி ஒருவரை கல்நெஞ்சக்காரனை அவனை அசைத்து அவனை இலக மனப்பான்மை கொண்டு வரலாம். ஒரு எழுபத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க ஒரு மனிதர் வந்து என்னுடைய தர்ப்பை புல் வீடியோ பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு தர்ப்பை புல்லை எடுத்தேன், ஒரு விரலி மஞ்சளை எடுத்தேன், அதில் சுற்றிட்டு ஒன்றை பூஜை அறையில் வச்சுட்டு ஒன்று பாக்கெட்டில் வச்சுட்டு பிரார்த்தனையெல்லாம் செய்துட்டு, எனக்கு ஒருத்தர் ரொம்ப நாளாக ஒரு தோ ஒரு காரியம் நடக்காமல் இழுத்தடிச்சுட்டே இருந்தாங்க. நான் அதை அதை கொண்டுட்டு போனேன். எழுபது பர்சன்ட் எனக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஏகப்பட்ட பணம் கேட்டாங்க, பணமே எனக்கு வந்து பணமே கேட்கல. போன உடனே உங்களுக்கு முடிச்சிடறேன்னு அன்றைக்கே சிட்டிங்கில் உட்காந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எனக்கு முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறார். அப்போ பிறருடைய மனத்தை நம்ம வசப்படுத்தி கொள்வதற்கு உயிரினங்கள் எவ்வளோ தேவைப்படுது. அதே போல் இப்போ அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதே போல் என்னன்னு கேட்டிங்கன்னா, தர்ப்ப புல்லை பயன்படுத்தி என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, ஒருத்தர் வீட்டினுடைய தலைவாசலில் கட்டியிருக்கார். தலைவாசலில் நல்லா கட்டியிருக்கிறார். என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு கட்டியிருக்கிறார். கிட்டத்தட்ட அந்த வீட்டில் கொஞ்சம் நல்ல காரியங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறார், சாமி நான் நீங்கள் சொன்னது பிரகாரம் செஞ்சேன், ஆனால் நான் எனக்கு கொஞ்சம் நல்லது நடக்க ஆரம்பிக்குதுன்னார். அதே மாதிரி அத்திமரத்தினுடைய இலையை எடுத்து ஒருத்தர் கொஞ்சம் குடிப்பழக்கத்துக்குள்ளவர், அவங்க வீட்டு பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க, என் பிள்ளை குடிச்சிக்கிட்டே இருக்கான், திடீர்னு புது பழக்கம் வந்துடுச்சு, இதை நிறுத்தணும், என்ன பண்ணலான்னார். நான் அத்திமர தேவதையை வணங்கிட்டு, லக்ஷ்மி நரசிம்ம சரஸ்வதியை வணங்கிட்டு, அத்திமரத்தில் இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் மாற்றத்துக்கு காரணம் அத்திமரம், அத்தி சுக்கிரன் தான். அது அத்திமரத்தில் அவர் வாசம் செய்தார். அப்போ உடனே அற அத்திமர இலைகளை நிறைய பிடுங்கி பட்டைகள்லாம் வச்சு அந்த மண் வேரில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் எடுத்து துணியில் கட்டி அந்த குழந்தை படுத்திருக்கிறதுக்கு தலைமாட்டுக்கு மேலே கட்டுங்க, சில நல்ல காரியம் நடக்கும், நீங்கள் போங்கன்னு வீடியோவில் சொன்னதை பார்த்து கேட்டு செய்து பையன் மாற்றத்தை சந்திச்சிட்டான் சாமின்னார்.
இன்றைக்கி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒருத்தர் ஃபோன் பண்ணார். நான் வன்னி மரத்துக்கிட்ட இலையெல்லாம் பிடிங்க நீங்கள் பாக்கெட்டில் வச்சிங்கன்னா உங்களுக்கு பணமெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க. நான் நம்பிக்கை இல்லை, நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் மாற்றம் தெரிஞ்சு நான் அப்புறமேலு மறுபடியும் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். வன்னி மரத்துக்கு போய் நீங்கள் உழவார பணி செய்யுங்கன்னு சொன்னீங்க. உழவார பணி கூட்டி பெருக்கி சுத்தப்படுத்தி அதுக்கு ஒரு துணியெல்லாம் கட்டி மஞ்சள் தடவையெல்லாம் போட்டு வச்சு பிரமாதமாக இருந்தது.
தொடர்ந்து அது மாதிரி நான் செஞ்சுட்டு வர வர இப்போ நான் நல்ல நிலையில் இருக்கிறேன். அதனால் நீங்களும் இதே மாதிரி முயற்சி பண்ணி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி உண்டாகும். நன்றி, வணக்கம்.